இந்த ஒரு ஹோட்டல்ல இந்த lady Servent டேபிளை க்ளீன் பண்ணிட்டு போகும்போது கீழே வந்து டிஷ்யூ பேப்பர்ல ஹெல்ப் மீன்னு எழுதிருக்கு. அந்த டிஷ்யூ பேப்பரை எடுத்து அங்க பேசிட்டு இருக்க ஒரு கஸ்டமர்கிட்ட இவ அந்த டிஷ்யூ பேப்பரை காட்டுறான். அவன் என்ன சொல்றான்னா, நான் கொஞ்சம் பிஸியா இருக்கேன் அப்படின்னு சொல்றான். இதை யார்ட்டையும் காட்டக்கூடாது, நம்மளா களத்துல இறங்கி நம்ம முயற்சி பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி அங்கேயும் இங்கேயும் திரும்பி பார்க்கறா. அங்க ஒரு பொண்ணு அழுதுட்டு இருக்கா. ஒருவேளை இவளாத்தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி பக்கத்துல போய் கவலைப்படாத நான் கால் பண்றேன் அப்படின்னு சொல்றா. அந்த அழுத பொண்ணு கையை வச்சு தடுக்கிறா. நான் மாசமா இருக்கேன், என்னுடைய பாய் ஃப்ரெண்ட் என்னை ஏமாத்துறான் அப்படின்னு சொல்லி அழுகுறா. இவ இல்ல வேற யாரா இருக்கா அப்படின்னு சொல்லி திரும்பி பார்க்கும்போது தான் ஒரு சின்ன குழந்தை சாப்பிடாம உட்காந்துருக்கு. ஆப்போசிட்ல பார்த்தா ஒரு நபர் துப்பாக்கி வச்சுட்டு உட்காந்துருக்காரு. அந்த சின்ன குழந்தை கையை பார்க்கறா, கையில காயமா இருக்கு. ஒருவேளை இவனாத்தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி அந்த துப்பாக்கி எடுத்து இவனை மிரட்டுறா. இந்த நபர் என்ன சொல்றான்னா, நான் போலீஸ் அப்படின்னு சொல்லி அந்த ஐடி கார்டை காட்டுறான். இவனும் இல்ல அப்படின்னு சொல்லிட்டு டிஷ்யூ பேப்பரை அந்த போலீஸ்காரன் காட்டுறா. அந்த போலீஸ்காரன் வாங்கி பார்த்துட்டு இருக்கான். வேற யாரா இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது தான் தெரியுது, இவ யார்கிட்ட முதல்ல உதவின்னு கேட்டாலோ அந்த நபர் தான் அந்த ஹோட்டல் உள்ள லேடி சர்வெண்ட்டை வந்து ரொம்ப டார்ச்சர் பண்ணிட்டு இருக்கான். இவ போய் கேட்கிறா. கேட்கும் போது இவன் என்ன செய்யறான்டா அடிக்க வர்றான். அந்த ஹோட்டல்ல இருந்த அந்த போலீஸ்காரன் வந்து அரெஸ்ட் பண்ணிடுறான்.